உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுமாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய், கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவரும் கர்ணை கண்படுத்த கர்ணன் மகாராஜத்தில் வம்சத்தில் வந்தவருமாகிய மகா பாக்கிய யோகம் பெற்ற மகா பாக்கியசாலி சிம்மராசி சேகங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே சிம்மராசியில் ஒரு குழந்தை பிறப்பது யோகம் என்பேன். அவர்கள் முற்பிறவியில் செய்த நல்ல தவ கர்மாவின் பலனாகவே இப்பிறவில் ஒரு குழந்தை சிம்மத்தே அவதாரம் செய்கின்றது. அவர் மகம் ஒன்னிரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா யோக்கியசாலிகளும் இருக்க இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த சிம்மராசிக்கு வரும் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் சுத்தபாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் சேந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த கண்டச்சனிந்து விலகி உங்கள் வாழ்க்கையில் மிகவும் விடுதலை என்று சொல்லக்கூடிய ரெடீம்ஸ் என்று சொல்லக்கூடிய விடுதலை தரக்கூடிய காலத்தில் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் வருகின்றார். ஆறு கூடிய இந்த ரண ருண ரோகஸ்தானாதிபதியாகிய சத்துருஸ்தானாதிபதிய சனீஸ்வர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானமான மீனமனையில் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமான மீனமனையில் வரும்போது சிம்மராசிக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகம் அடிக்கப் போகிறது. உங்களுக்கு உங்கள் ராசியை பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் இரண்டரை வருட காலங்கள் பார்த்ததினால் வரும் ஐந்தாம் தேதி வரை இன்னும் பத்தொன்பது நாட்கள் வரை உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல இருந்த வண்ணம்தான் இருக்கின்றன. தோல்விகள் பல இருந்த வண்ணம்தான் இருக்கின்றன. நெருக்கங்கள் பல வகையில் உங்களை சூழ்ந்த வண்ணம்தான் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக வருபவர் தான் இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தன். அவர் உங்கள் வாழ்க்கையை இரண்டு வருட காலம் மெதுவாக அவதாரம் செய்தாலும் அந்த இரண்டரை வருட காலங்களில் வாரி வழங்கக்கூடிய தனயோகத்தை, பணபயோகத்தை, மிகப்பெரிய சூப்பர் தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்ப இனிமேல் நீங்கள் முப்பது வருடம் என்று சொல்லக்கூடிய முப்பது வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுகஸ்தானம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமான மீனமனையில் சுக்கிர பகவான் அதி உச்சம் பெறும் அந்த காலகட்டத்திலேயே இந்த சனீஸ்வர பகவான் என்று சுக்கிரன் சனியும் இணைந்து இந்த சிம்மராசிக்கு மிக பெரும் சுகத்தை, மிக பெரும் சுகானுபமான யோகத்தை தர இவர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். பொதுவாகவே சுக்கிர பகவான் எட்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீச்சை அந்த கன்னிகாமனையை பார்ப்பதால் பணவரவு தனவரவு இந்த மாத காலங்களில் சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு வாழ்க்கையில் மார்ச் மாதம் முழுவதும் ஆதாயங்கள் பல நடக்கப் போகின்றன. இழந்தகை இழந்தவைகள் நீங்கள் இழந்ததாக இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சொல்லொன்னா துயரங்கள் விலகி சிம்ம ராசிக்காரங்க எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்ட அந்த இடத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கம்பீரமான வாழ்க்கை முறையும் ராஜயோகம் கிடைக்கும். பல சிம்ம ராசிக்காரங்களுக்கு அரசியல் நிதர்சனமான ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேடி வரும். ஏனெனில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆறுக்குரியவராகி அவர் எட்டாம் எட்டில் மறையும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தால் சிலருக்கு எதிர்பாராத தனயோகம் பணயோகம் பால் பாக்கியம் கிடைத்து அஷ்டலட்சுமி கடாட்சியம் கிடைச்சி பதினாறு விதமான செல்வ பேர்களும் கிடைச்சி நீங்கள் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பல சிம்மராசிக்காரங்க அடைய போறாங்க. ஏற்கனவே நீங்கள் தொழில்துறையில் சாதாரண நிலையில் இருந்தாலும் நீங்கள் மிகப்பெரிய ராஜ்யஸ்தானமான மிகப்பெரிய தொழில் கூடாரங்கள் நிறுவக்கூடிய அளவுக்கு இந்த காலபுருஷனுக்கு பத்து கூடிய சனீஸ்வர பகவான் கொடுக்க போகின்றார். அவருடைய பார்வையோ பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனை உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பல சிம்மராசிக்காரங்களுக்கு சினிமா துறையில் இருப்பவர்களுக்கும் அரசியல் இருப்பவர்களுக்கும் இவர்கள் நிசத்தனமான சிம்ம சொப்பனமாக இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய பொன் ஜூபிலி இயர் என்று சொல்லக்கூடிய ஆண்டாகவே இது அமையப் போகிறது. அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் உங்களுக்கு தனவரவு பல வழியில் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் பல கிடைக்கப் போகிறது. ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்தை இந்த தனுர்மனையை பார்ப்பதனால் உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவர்களும் இந்த காலகட்டம் கடத்து நீங்கள் நிசப்தமாய் பல வழிகளில் பல தனக்கார யோகத்தை பெறக்கூடிய யோகத்தை பல சிம்மராசிக்காரங்க பெற போறாங்க. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த இரண்டரை வருட காலங்களில் அஷ்டமச்சனியால் இந்த சிம்ம ராசிக்கு தடைகள் பல விலகி நெருக்கங்கள் பல குறைந்து மிகப்பெரிய யோகங்களும் மிகப்பெரிய திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் வரக்கூடிய காலங்களும் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அஷ்டமச்சனியா இருந்தாலும் இந்த காலகட்ட இரண்டரை வருட காலங்களில் சிம்மராசிக்காரர்கள் சம்பாதிக்கும் சொத்து சுகம் அனைத்தும் பல தலைமுறைக்கும் ஏன் ஏழேழு தலைமுறைக்கும் சேர்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ராஜ்யஸ்தானத்தை அமைக்கக்கூடிய காலங்களில் இந்த சிம்ம ராசிக்குரிய நவக்கிரகங்கள் உங்களுக்கு இரண்டரை வருட காலங்களில் ராஜ்யஸ்தானத்தை அமைக்கும். ஏனெனில் இந்த வருட இறுதியிலே உங்களுக்கு குரு ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் வரும் பொழுது ஆறில் ராகு எட்டில் சனி என்று பார்க்கும் பொழுது அஷ்டமச்சனியால் சிம்மத்திற்கு ஆதாயமும் ஆறியுள்ள கரும்பாமியா உங்கள் மிகப்பெரிய அஷ்டலட்சுமி யோகம் கிடைத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மண்டா மட்டுமல்லாமல் வரும் முப்பது மாதங்களுக்குள் முப்பரிமாண ராஜயோகத்தை பெற்று அனைத்து உங்கள் உறவுகளுக்கு மத்தியில் நண்பர்களுக்கு மத்தியில் ஏன் இந்த உலகத்திலே உங்களுக்கு மிஞ்சிய சிம்ம சப்பனமாக விளங்கும் சிம்ம ராசிக்காரர்கள் நிகரானவர் உலகத்தில் எவரும் இல்லை. சிவத்தை சிவனை மிஞ்சிய தெய்வம் இல்லை, சிம்மத்திற்கு மிஞ்சிய நவக்கிரகம் இல்லை என்று சொல்ல போல ஒளி நாயகனாய் வீட்டிற்கும் இந்த சிம்மத்தில் பிறந்த நீங்கள் சிகரங்க மகா பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் திரு நள்ளாறு கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் பானுமைந்தனுடைய சனீஸ்வர சேத்திரம் ஒரு சனிக்கிழமை முடிந்தால் இந்த இரண்டரை வருட காலங்களில் சிம்மராசிக்காரங்க முடிந்தது ஆறு முறையாவது சென்று அந்த சனீஸ்வர பகவானின் நல தீர்த்தத்தை நீராடி அவருக்கு அந்த கருங்குவளை மலர்களால் குறைந்தது பதினேழு கருங்குவளை மலர்களாவது அவருக்கு நீங்க அர்ச்சித்து அந்த சனீஸ்வர நலத்தீர்த்தத்தை நீராடி பானுமைந்தனை நீங்கள் முடிந்தால் நேருக்கு நேராக நின்று வழிபற்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகானீரில் சச்சரவின்றி சாகானீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார வழிபட்டு வரும்பொழுது அப்பன் பானுமதியின் அனுக்கிரகமும் கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் இழந்த சொத்து சுகம் பேர் புகழ் அனைத்தையும் கேட்டு வரும் இரண்டு வருட காலங்களுக்குள் உங்களுக்கு மிஞ்சியவர் யார் இல்லை என்ற அளவுக்கு மிகப்பெரிய ராஜ்யஸ்தானத்தை ஆளக்கூடிய மகா ராஜயோகத்தை பெற்றவர்கள் இந்த சிம்மராசியில் பிறந்த மகா சிகரங்களே சிகரங்களே சிகரங்களே.